பக்தி நேரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் பாரதி ஸ்ரீதர், ஜோதிட ஆலோசகர். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பதிவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பொதுவாக இறைவனிடத்தில் நாம் எப்படி வணங்க வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நிறைய பேருக்கு சாமி எப்படி கும்பிடணும்னு தெரியாது. அவங்க என்ன நினச்சிப்பாங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு கல்யாண குடும்ப பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்யோன்யம் இல்லை, கணவருக்கும் மனைவிக்கும் ஒரு பரஸ்பரமாக ஒரு அன்பு இல்லை, ஒரு காதல் இல்லை, ஒரு காமம் இல்லை அப்படிங்கிறச்சே இவங்க போய் பைரவருக்கு விளக்கேற்றுவாங்க, இல்லைன்னா பிரத்யங்கரா தேவிக்கு போய் விளக்கு போடுவாங்க. ஸோ ஜென்ரலி ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை பிடிக்கலை என் கணவருக்கு, இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவாங்க, என் ஹஸ்பண்டுக்கு என்னை பிடிக்கவே இல்லை, அது என்னமோ தெரியல, அவர் என்னை விட்டு விலகியே இருக்கார் இப்படிலாம் சொல்லும்போது உடனே அடுத்தது இவங்க சொல்கிறது, வேறு யாராவது ஒரு லேடி கான்டாக்ட் இருக்கா பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மனுஷன் நல்லவராக இருப்பார். சரி, அவங்களுக்கு பலவிதமான ஆஃபீஸில் ஒரு ப்ரெஷர் இருக்கலாம், இல்லை அவங்க வீட்டில் யாராவது ஒரு இறப்பு, அவங்க அம்மா இறந்துருக்கலாம், அப்பா இறந்துருக்கலாம், இல்லை சகோதரர் இறந்துருக்கலாம், நண்பர்கள் இறந்துருக்கலாம். அவங்க ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா, எதுக்கு நம்ம ஒய்ஃப்ட்ட போய் நம்ம இந்த ப்ராப்ளத்தை சொல்லணும்னா அவர் மனசில் இதாக தான் இருப்பார். ஆனால் பார்க்குற பார்வையில் அந்த மனைவிக்கு என்ன தோணும்னா, ஒருவேளை நமக்கு கணவருக்கு நம்மளை பிடிக்கலை, நம்மளை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருக்கார், அப்போ வேறு யாராவது, ஏன்னா மனிதனினுடைய இயல்பு தான் அது. டக்குன்னு நமக்கு ஒரு தப்பான ஒரு விஷயம் மனசில் இருக்கும். ஸோ என்னோடய அட்வைஸ் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனை வருது, இல்லை உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே பரஸ்பரமாக ஒரு அந்யோன்யம் இல்லை அப்படிங்கும்பொழுது அதற்கு எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம போய் உடனே அவங்க சொல்கிறாங்க அது எந்த லேடின்னு தெரியல. ஏன்னா இப்போ கார்ப்பரேட் ஆஃபீஸ் எல்லா இடத்துலையும் ஆண்களும் பெண்களும் ஒன்றா தான் வேலை செய்கிறாங்க. அந்த காலம் மட்டும் ஆண்கள் மட்டும் ஒரு ஆஃபீஸில் இருக்காங்க, பெண்கள் அப்படி இல்லை. அப்போது அன்றாட வாழ்க்கையில் ஆணும் பெண்ணும் பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம். நம்ம ஃபோனில் பேசத்தான் செய்கிறோம், மெசேஜ் பண்ணத்தான் செய்கிறோம். ஸோ இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியுமானா கண்டிப்பாக முடியாது. அவரவர்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை தான் காரணம். அப்போ அதற்கு போய் நீங்கள் ஒரு பைரவருக்கு விளக்கேற்றுறீங்க, இல்லை பைரவருக்கு பிரத்யங்கரா தேவிக்கு போகிறீங்க, சரபேஸ்வரருக்கு போனீங்கன்னா இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைக்கு நாம் எந்த இறைவனை வழிபாடு செய்யணும்னா லக்ஷ்மி நாராயண பெருமாள். லக்ஷ்மி நாராயண பெருமாள் ஒரு குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக ஒரு தெய்வம். மகாலட்சுமியை மடியில் வச்சுப்பார், ஐஸ்வர்யத்தை கொடுப்பார், குடும்பத்தில் அந்யோன்யத்தை கொடுப்பார். எப்பொழுதுமே ஒரு கணவன் மனைவி பாசத்தோடு இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கடவுள் லக்ஷ்மி நாராயண பெருமாள். ஸோ நீங்கள் சாதாரண உங்கள் ஊரில் லக்ஷ்மி நாராயண பெருமாள் இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு மகாவிஷ்ணு கோயிலுக்கு போங்க, பெருமாளுக்கும் தாயாருக்கும் பூவை வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணி இப்போ எப்போவுமே பெருமாள் வந்து தன்னுடைய மார்பிலேயே மகாலட்சுமியை வச்சுட்டுருக்கார், சிவபெருமான் இடபாகத்திலேயே வச்சுட்டுருக்கார். அதனால் குடும்ப சகிதமாக இருக்கணும் அப்படிங்கிறச்ச இந்த மாதிரியான தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம். சரி, இது என் குடும்பம் சிதறி இருக்குது, ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் இருக்கார், பசங்க ஒரு பக்கம் இருக்காங்க, நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கணும்னா நம்ம திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளை தாராளமாக மனசுலேயே எங்கே இருந்தாலும் வேண்டிக் கொள்ளலாம். சரி, எனக்கு என் குடும்பம் ஒன்று சேரட்டும், நான் குடும்பத்தோடு வந்து ஒன்றை நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பிரார்த்தனை தெய்வங்கள்னு பேர். ஏழுமலையான், திருப்பதி ஏழுமலையானுமே பிரார்த்தனை தெய்வம் தான். என் குடும்பம் ஒன்று சேர்ந்தால் நான் குடும்பமாக வந்து பார்க்குறேன்னு. நான் ஏன் திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி பெருமாள் சொன்னேன்னா, நீங்கள் மூலவர் சன்னதி போனீங்கன்னா கிருஷ்ணர் வந்து குடும்பமாக இருப்பார், ருக்மணி தாயார் இருப்பா, அவருடைய பசங்க இருப்பாங்க, பிரத்யுக்னன் இருப்பான், அனிருத்தன் இருக்கார். இப்படி குடும்ப சகிதமாக உங்களுக்கு ஒரு தெய்வம் வந்து கர்ப்ப கிரகத்திலிருந்து அருள் பாலிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரியான ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் நாம் குடும்பம் ஒன்று சேருவதற்கு வணங்கலாம். இப்போ கஷ்டங்களுக்காக தான் நம்ம கோவிலுக்கே போகிறோம். அப்போ இந்த மாதிரியான கஷ்டத்திற்கு இந்த தெய்வத்துக்கிட்ட போகணும் அப்படிங்கிறது தான். நரசிம்மரை வந்து எப்போ வணங்கணும் அப்படின்னு பார்த்தா, எனக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, அதனால தான் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் சொல்லி வச்சுருக்காங்க ஸ்லோகத்தையே. ருண விமோச்சனம்னு பேர். ருணம்னா கடன். ஸோ இந்த ருணத்தை விமோச்சனம் பண்ணக்கூடிய தெய்வம் நரசிம்மர். இவரை என்னைக்கு வணங்கணும்? செவ்வாய்க்கிழமையில் வணங்கணும். செவ்வாய்க்கிழமை நம்ம சொல்லுவோம் தெரியுங்களா, பொதுவாகவே கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிற அந்த நாளே வந்து ஒரு கடன் பிரச்சனைகளை தீர்க்கவும் செய்யும், வாங்கினால் அது தீரவே தீராது. ஆனால் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்குறீங்களோ ஒரு 10 ரூபா கொண்டு போய் அந்த கடனை நீங்கள் செவ்வாய்க்கிழமை அடைச்சிங்க அப்படின்னு சொன்னால் கிடுகிடுன்னு நமக்கு அடைஞ்சிரும். கிரெடிட் கார்டு அப்ளிகேஷன் கொடுக்கறது இல்லை கிரெடிட் கார்டுக்கு போய் வாங்குறது, இது எதுவுமே செவ்வாய்க்கிழமையில் பண்ணாதீங்க. எந்த தெய்வத்தை எந்த பிரச்சனைக்கு எப்படி எப்பொழுது வணங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கும் நமக்கு பெரியவங்க எல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால் அந்த மாதிரி போய் வணங்குங்க. நமக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே சந்தோஷங்கள் நிலைக்கும்.